ஓரானைக்கன்றை உமையாள் திருமகனை பேரானை கற்பகத்தைப் பேணினால் வாராத புத்தி வரும் புத்தி ரசம் பத்தும் வரும் சக்தி தரும் சித்தி தருந்தாக. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பாகான். விநாயகனே விண்ணிற்கோ மண்ணிற்கோ நாதனுமாம் தன்மையினார் கண்ணிற் பணிமின் கனிந்து எழும்போதும் வேலுமயிலும் என்பேன். எழுந்தே மகிழ்ந்தே தொழும்போதும் வேலோ மயிலோ என்பேன். முருகா உனைத் தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். அடியேன் விழும்போதும் வேலோ மயிலும் என்பேன். செந்தில் வேலவனே திருச்செந்தூர் முருகனே ஜெயசெந்தில்நாதனே ஜெயந்திநாத சுவாமியே. நாயகி நான் முகி நாராயணி கைநளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதினச்சே வாயகி வாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் சரணம் அரண் நமக்கே. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறோனினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்க வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் யான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையிற் கந்த கோட்டத்துள் வளர்த்தலம் ஓங்கு கந்தவேளே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முக தெய்வ மணியே ஸ்ரீமத் பயோநிதி நிகேதன சக்கரபாணி போகீந்திர போக மணிரஞ்சித புண்ணியமூர்த்தேகே யோகீச சாஸ்வத சரண்ய பவாப்தி போத லக்ஷ்மீ நரசிம்ம மம தேகி கராவலம்பம் பிரகலாத நாரத பராசர புண்டரீகம் வியாசாதி பாகவத புங்கவ ஹிருநிவாச பக்தானுரக்தானாம் பரிபாலன பாரிஜாத லக்ஷ்மீ நரசிம்ம மம தேகி கராவலம்பம் மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்வம் ச அனுமஸ்மரணாத் பவேதி அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. ஸ்ரீமத் குமரகுருதாச குருப்யோ நமோ நம. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம். மெய்யன்பர்களே, தாய்மார்களே, ஞானமே வடிவாக விளங்கக்கூடிய ஆதி வயலூர் முருகப்பெருமானின் வற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் திருவருளாலும் எல்லாம் வல்ல பாம்பன் சுவாமியின் திருவருளாலும் வந்திருக்கின்ற அடியார் பெருமக்களுடைய திருவடிகளால் வணங்கி அற்புதமான இந்த வைபவத்திலே பாம்பன் சுவாமியுடைய குமாரஸ்தவத்தில் பதிமூணாவது நாமாவளி. ஓம் கவிராஜபதயே நமோ நமஹ. ஓம் கவிராஜபதயே நமோ நமஹ. முருகப்பெருமானை எப்படி வர்ணிக்கிறார் என்று சொன்னால் பாம்பன் சுவாமிகள், உலகத்தில் பல கவிஞர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ கவிஞர்கள் முருகப்பெருமானை பாடியிருக்கிறார்கள். ஆனால் எல்லா கவிகளுக்கும் தலைமை கவிஞனாக இருக்கக்கூடியவன், கவிகளிலே ராஜாவாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட கவிஞர்களுக்கு ராஜாவாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, உன்னுடைய திருவடியை வணங்குகின்றேன், உன் நாமாவை போற்றுகின்றேன் என்று சொல்லி அழகாக ஓம் கவிராஜ பதயே நமோ நமஹ. கவி என்று சொன்னால் கவிஞர் என்று ஒரு அர்த்தம். கவிதை புனைபவர். தமிழ் இலக்கியங்களை சொல்லுவாங்க ஆசுகவி, வித்தார கவி, பலவிதமான கவி. உங்களை பார்த்த உடனே உடனே நான் கவிதை எழுதினா ஆசுகவி, உடனே எழுதிடணும். இது ரூம்லாம் போட்டு சிந்தனை பண்ணக்கூடாது.
அது பார்த்த உடனே எழுதணும். அவங்க பேர் ஆசு கவி. உடனே இமீடியட்டாக அவங்கெல்லாம் வந்து இயற்கையிலே இறைவன் அருள் பெற்றவர்கள். அப்பேற்பட்ட கவிஞர்கள்லாம். தமிழில் இன்னொன்று கவி என்று என்று சொத்தா குரங்குன்னு அர்த்தம், தெரிஞ்சுக்கணும். தமிழில் கவினா குரங்குன்னு ஒரு அர்த்தம். சில பேர் அப்படி எழுதுதான் அப்படி மாதிரி தான் எழுதுறாங்க. நான் சொல்ல, அங்கே சொல்கிறா பெரியவாச்சான் பிள்ளை, வனமருவு கவியரசன் தன்னோடு காதல் கொண்டு மராமரம் எழு எழுதி. ராமாயணத்தில் ஆஞ்சநேயர் சொல்றார், வனமருவு கவி அரசன். கவி என்று சொன்னால் அங்கு குரங்கின தலைவன். வனமருவு கவி அரசன் தன்னோடு காதல் கொண்டு மராமரம் ஏழெழுதி. இப்படி பாசுர ராமாயணத்திலே கவி என்று அழகாக குரங்கை வர்ணிக்கிறார், வனமருவு கவியரசன். அப்போ வேதம் என்ன சொல்லுகிறது? விநாயகரை சொல்கின்ற பொழுது ஆரம்பிக்கிற அதான் ஆரம்பிப்பாங்க. கணானான் துவா கணபதிகம் அவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்திரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான சுன்வன்னூதிபி சீத சாதனம் ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமஹ. அங்கே என்ன சொல்லுகிறான்? கவிம் கவீனாம். இதில் ஆங்கிலத்தில் சுருக்கமாக சொன்னால் பொய்ட்ஸ் ஆஃப் பொய்ட்ஸ். கவிம் கவினாம் என்ற வடமொழி சொல்லுக்கு தான் ஆங்கிலத்தில் பொய்ட்ஸ் ஆஃப் பொய்ட்ஸ் என்று சொல்லுகிறான். அப்படி கவிஞர்களுக்கெல்லாம் நிறையா கவிஞர்கள் இருந்தால் கூட எல்லா கவிகளுக்கும் தலை சிறந்த கவிஞனாக முருகப்பெருமானை பாம்பன் சுவாமிகள் வர்ணிக்கிறார். இப்போ முருகப்பெருமானை பாடாத கவிஞர்களே கிடையாது. வியாசர் தொடங்கி நம்ம சமீபத்தில் மறைந்த கண்ணதாசன் வர எல்லாரும் முருகனை தொடாத ஆட்களே கிடையாது. எல்லாம் பாடினா கூட அந்த வால்மீகியே சொல்றார் முருகனுடைய பெருமை. பின்னால் அதை பற்றி நம்ம பேசுவோம். அப்போ ஆதிசங்கரர் தன்னுடைய வயிற்று வலி தீர்வதற்காக திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்கிறார். அந்த திருச்செந்தூர் வந்து பாடுகின்ற பொழுது முப்பத்தி மூணு ஸ்லோகங்களாலே சுப்பிரமணிய புஜங்கம் பாடுகிறார். புஜங்கம் என்று சொன்னால் பாம்பு. அவர் அந்த திருச்செந்தூரில் வந்து நுழைகின்ற பொழுது ஆதிசேஷன் போய் வணங்கி கொண்டு இருக்கிறார் பாம்பு வடிவிலே. அப்போ புஜங்கம் என்று சொன்னால் பாம்பு. அந்த பாம்பு எப்படி வளைந்து நெளிந்து போகிறதோ அதுக்கு ஒரு சந்தம் போட்டிருக்க. அந்த பாம்பு எப்படி போகும் அது மாதிரி அந்த முப்பத்தி மூணு பாட்டும் அற்புதமான சந்தம். சதா பாலரூபாபி விக்னாப்திஹந்திரி மகாதந்தி பக்திராபி பஞ்சாஸ்யமான்யா விதீந்திராபி மிருக்யா கணேசா பிதாமே விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்தி. இப்படி முப்பத்தி மூணு ஸ்லோகங்களாலே பாடினோடனே அவருடைய தீராத வயிற்று வலி தீர்ந்து. இது நிறையா விஸ்வாமித்திரருக்கு அது மாதிரி வியாதி போக்கிய தலம் நிறையா சொல்கிறோம் அந்த மாதிரி விஷயம். அப்போ இங்கே சொல்கிறார் முருகப்பெருமானுடைய பாடும்பொழுது ரெண்டாவது பாட்டில் சொல்கிறார், ந ஜானாமி சப்தம் ந ஜானாமி சார்த்தம் ந ஜானாமி பத்யம் ந ஜானாமி கத்யம் சிதேகாஷ சிதேகாஷடாஸ்யாகிருதிச்சோததே மே முகான் நிஸ்ஸரந்தே கிரஸ்யா விசித்திரம். பத்தியம்னா நாலு வரி. இந்த ஸ்லோகம் இருக்கு பாருங்க, நாலு வரி பாடம். தேவாலயத்தை நாலு வரி இருக்கு பாருங்க, அது பேர் பத்தியம். கத்தியம்னா பெருசு. நம்ம திருவருட்பாலாம் பாருங்க, விருத்தமாக பாடுற பாருங்க, பெருச நெடியான பாட்கள் ஒரு எட்டு அடி பன்னெண்டு அடி போடுறா, அதுக்கு பேர் கத்தியம்னு பேர். அப்போ இங்கே சொல்கிறார் முருகனே, ந ஜானாமி சப்தம் ந ஜானாமி சார்த்தம் ந ஜானாமி பத்தியம் ந ஜானாமி கத்தியம் சிதேகாஷடாஸ்யாகிருதிச்சோததே மே முகான் நிஸ்ஸரந்தே கிரஸ்ஸாபிதத்ரம். அப்பா முருகா, ஜெயசந்தில் நாதனே, சண்முகநாதனே, உன் முன்னால் நான் நின்றுண்டு பாடுறேன், ஆனாலும் எனக்கு ஒன்றும் இந்த சப்தம்லாம் எனக்கு தெரியாது. ஒரு பெரிய மகான் எப்படி சொல்கிறார் பாரு, உலகத்துக்கே அவர் தான் குரு. ஆதிசங்கர் இல்லைன்னா இன்றைக்கி த பாரத தேசத்தில் சனாதன தர்மம் இல்லை, வைதீக வேத தர்மமே கிடையாது. எழுபத்தி ரெண்டு துர்மண்டங்கள் மதங்களை கண்டெடுத்து வேதக வைதீக சனாதன தர்மத்தை நிலைநாட்டுவார் ஆதிசங்கர் பகவத்பாதர். அதனால தான் இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டர் கூட இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அங்கே அவருக்கு சிலை வச்சு எல்லாம் திறந்து வச்சாங்க அந்த இதில். அப்போ சொல்கிறார், முருகா உன்னை பாடுறதுக்கு எனக்கு சப்தம்லாம் தெரியாது, அப்புறம் எனக்கு அர்த்தம் தெரியாது, எனக்கு பாடவும் தெரியாது, வசனமும் தெரியாது, ஆனால் உன்னுடைய சன்னிதானத்தில் அந்த சண்முக சுப்பிரமணியனை பார்க்கின்ற போது நான் நின்றுடுறேன் பாரு, கையை கட்டுண்டேன், உன்னுடைய அந்த சண்முகம் என்ற ஆறுமுக பிரகாசமான ஒளி என் இதயத்தை போய் தொட்டு அங்கிருந்து நான் பாடுகிறேன். அதை தான் சொல்கிறார், என்னுடைய உள்ளத்திலிருந்து ஆறுமுகம் என்ற பிரகாசம் பொருந்திய ஒளி திருச்செந்தூர் ஜெயசெந்தில்நாதனிலிருந்து வீசுகிறது. அந்த ஒளியின் மூலம்தான் நான் இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடினேன். எவ்வளோ அடக்கமாக சொல்றார். முருகப்பெருமானுடைய அந்த சண்முக சுப்பிரமணிய அந்த பிரகாசம், அந்த கீர்த்தி தேஜஸ், அதனால தான் இதுதான் பார்த்து பின்னால் சினிமாவில் ஒரு பாடல் வந்தது. அது சொல்லலாமா சொல்லலாமா கூட இருக்குது. பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தான் அறியேன் எடறியேன் எட்டறியேன் எட்டு வகை நான் அறியேன் ந ஜானாமி சப்தம் ந ஜானாமி காத்தம் ந ஜானாமி பத்தியம். இதே தான் இங்கிருந்து தான் எல்லாமே போயிருக்குது. அதுக்கு தான் ரூம் போட்டு சிந்தனை பண்ணுறாங்க போல இருக்கு. எல்லாம் பாருங்கள், நம்ம இதுலேருந்து தான் இதே வசனத்தை தான் அவர் அழகாக சொல்கிறார். அப்போ முருகப்பெருமானே கவிகளுக்கெல்லாம் அரச கவிஞனான கவிராஜன் என்று பாம்பன் சுவாமியை வர்ணித்தார்னா அதில் ஆட்சேபனையும் ஒன்றும் இல்லை. அப்போ வால்மீகி ராமாயணத்தில் ஒரு காட்சி வருது. தாடகை வதத்துக்கோசரம் விஸ்வாமித்திரர் ராமனையும் லக்ஷ்மணையும் அழைத்து கொண்டு போகிறார். அப்போ ராமபிரானுக்கு வந்து அந்த இடத்துல சொல்றார் முருகப்பெருமான் அந்த காட்சி அந்த போகும்போது முருகப்பெருமான் எல்லாம் விளையாடி லீலை செய்த இடம். அப்போ முருகப்பெருமானுடைய பெருமையை எடுத்து சொல்றார். அப்போ முருகப்பெருமான் வர்றார் பாருங்க, ராமாயண காலத்துக்கு முற்பட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். திருச்செந்தூர் எப்போ இருக்குன்னா ராமாயண காலத்துக்கு முந்தையே இருக்குது. அதே மாதிரி ராமாயணத்தில் திருவெண்காடு இருக்குது பார்த்தீங்களா? அந்த திருவெண்காடை பற்றி க்ஷேத்திரம் ராமாயணத்தில் ஒரு இடத்துல வருது, ஸ்வேதாரண்யம் அப்படின்னு வால்மீகி எழுதுறாருன்னா, அப்போ நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய தமிழ்நாட்டில் உள்ள கோயில்லாம் இதுக்கெல்லாம் முற்பட்ட கோயில். அந்த கோயிலுக்கு போய் நாம் வணங்கணும். திருவெண்காட்டில் போய் வணங்கினா என்ன கிடைக்குன்னா நல்ல குழந்தை பிறகு. மெய்கண்டார் அப்பா அம்மா அங்கே போய் தானே அந்த பதிகம் பாடி தானே அவர் பிறந்தார் இல்லையா? அப்பேற்பட்ட அற்புதமான க்ஷேத்திரம்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது, நமக்கு தெரியல. இப்போ வால்மீகி சொல்கிறார் அதை, அந்த யாக சம்ரட்சணைக்காக உதவ ராமனும் லக்ஷ்மணையும் பெற்ற விஸ்வாமித்திர வாயிலாக முருகனை புகழ்கிறார் வால்மீகி ராமாயணத்தில் வருது. கார்த்திகேயம் மகாபாகம் காகுஸ்தஞ்ஜ்வலனோபமம், கார்த்திகேயம் மகாபாகம் காகுகஸ்தஜ்வலனோபம். இதில் என்ன வால்மீகி சொல்கிறாருன்னா அது ஒரு விசேஷம் என்னன்னாக்க, இந்த ராமாயணத்தில் இந்த முருகப்பெருமானுடைய ஸ்லோகத்தை எவர் பாராயணம் செய்கிறாரோ அவருக்கு பல ஸ்ருதி சொல்லிடுறார். ராமன்ட்ட சொல்றார், பக்தஸ்ய கார்த்திகேய காகுஸ்தவ புவி மாணவ ஆயுஷ்மான் புத்திர பௌத்ரைச்ச ஸ்கந்தசாலோக்கியதாம் விரஜேதே. பக்தஸ்ய கார்த்திகேய காகுஸ்தவ புவி மாணவ ஆயுஷ்மான் புத்திர பௌத்ரைச்ச ஸ்கந்தசாலோக்கியதாம் விரஜேது. என்ன அர்த்தம் அப்படின்னா, முருகப்பெருமான் ஆர்த்து ஆறு கார்த்திகை பெண் எடுத்த பால் அருந்தினார், அவர்கள் திருநாமத்தை ஏற்றார். அதனால் சுவாமி ஒரு thanks சொல்றார் பாருங்க, முருகப்பெருமான், இந்த ஆறு தாயார்களிடத்தான் நான் பால் குடித்தேன். அப்போ அவ கொஞ்சம் கொஞ்சம் தான் பாலை கொடுத்தாங்க. ஆனால் சுவாமி சொல்கிறாராம், அந்த பாலை சாதாரணமாக நான் ஏற்றுக்கொள்ளலை, அவர் செய்த கார் அவர்கள் செய்த காரியம் பெரிய மலை போன்ற காரியம். அதனால் அதனால தான் கிருத்திகை வருது. ஆறு கார்த்திகை பெண்கள் பால் ஊட்டினாங்க இல்லையா, அதனால தான் கிருத்திகை விரதத்தை மெயினாக சொன்னாங்க. சஷ்டி விரதத்தை விட கிருத்திகையில் தான் நல்ல சத்சந்தானம் பிறக்கும். சஷ்டியில் குழந்தை பிறந்தா கூட கிருத்திகை அப அபரிதமான பலன்களை கொடுக்குறத சொல்கிறார். அந்த பாலை ஏற்று நன்றி மறவாமல் அடியார்களை காக்கும் வள்ளலான முருகனிடம் பக்தர்கள் எவர்கள் தங்கள் பக்தியை செலுத்துகிறார்களோ அவர்கள் பரம்பரை ஆயுஷ்மான், அவளுக்கு நல்ல நீண்ட ஆயுள் கிடைக்கும் அந்த பரம்பரைக்கு. புத்திர நல்ல குழந்தைகள் பிறக்கும். பௌத்திர பையன் இருக்காங்கன்னா இப்போ பேர பையன் இருக்கார், பேரன் இருக்கார், பேத்தி இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா கொள்ளு பேரன், இதெல்லாம் ஐயா பார்த்துட்டு போவார். ஒரு நூறு வயசு தானே ஐயா கொள்ளு பேரெல்லாம் பார்த்துருவார். அது மாதிரி முருகன் அடியார்கள் சொல்கிறார், ஆயுஷ்மான் புத்திர பௌத்ரைஸ்த ஸ்கந்தசாலோக்கியதாம் விரஜேத்.
அவர்கள் புத்திர பௌத்தாரும் பல்லாண்டு வாழ்ந்து முருகப்பெருமானுடைய ஸ்கந்த சாயுஜ்யத்தை அடைக்கிறார்கள். சொல்கிறார் யாருன்னா வால்மீகி. அப்ப காகுஸ்தவ புவிமானவ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனிதனாக உலகத்திலே மிகச் சிறந்தவரே மனுஷ ஜென்மம். அதுதான் ஆதிசங்கரர் சொல்றார் விவேக சூடாமணியில் முதல் ஸ்லோகத்திலே சொல்றார், ஜந்தூனாம் மனுஷம் துர்லபம். அதைத்தான் ஔவையார் அழகு தமிழ் சொன்னா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடி செவிடு பேடி நீங்கி பிறத்தல். நல்லா பிறந்தா மட்டும் போகாதே, இந்த குறைகள் இல்லாமல் பிறந்து மனுஷன் நிறைவோட வாழணும். அப்ப சொல்றார், மனிதனாக பிறந்தவன் மானுட ஜென்மாவை வீணாக்காமல் தெய்வத்தை பூர்ணமாக நம்ப வேண்டும். இப்படி முருகன் பெருமையை வால்மீகி வர்ணித்து, இந்த வால்மீகி இதை எழுதுவதற்கு கவிராஜனான முருகப்பெருமான் அருள் செய்திருக்கிறார் என்ற அந்த நினைவை பாம்பன் சுவாமி நம்ம கொண்டு வந்து ஓம் கவிராஜபதயே நமோ நமஹ. அது மட்டும் இல்லை, மதுரையில தமிழ்ச்சங்கத்தில் முருகப்பெருமான் புலவனா வீற்றிருந்து அருள் செய்திருக்கிறான். அப்ப தமிழுக்கு இலக்கணம் வகுத்த அகத்திய முனிவருக்கு தமிழில் ஏற்பட்ட இலக்கண ஐயங்களை தீர்த்தவன் முருகப்பெருமான். அதனால கவிராஜபதயே நமோ நமஹ. எவ்வளோ பேர் பாடியிருக்காங்க. ஆதிசங்கர பகவத் பாதாளுக்கு முன்னால் வியாசர் பாடிய ஸ்காந்த மகாபுராணம், ஆதிசங்கரர் பாடிய சுப்பிரமணிய புஜங்கம், திருமுருகாற்றுப்படை நக்கீரர் பாடிய அறுபடை வீடு பாடல்கள், கந்தர் கலிவெண்பா பாடிய குமரகுருபரர், திருப்போரூர் முருகன் மீது பா சந்நிதி முறை பாடிய திருப்போரூர் சிதம்பரம் சுவாமிகள், கடுக்கன் தியாகராஜேஸ்வரர் பாடிய சுவாமிமலை நவரத்ன மாலை, முருகனே அடியெடுத்து கொடுக்கு பாடிய அருணகிரிநாதர் திருப்புகழ், தேவராய சுவாமிகள் பாடிய அறுபடை வீடு கந்தசஷ்டி கவசங்கள், திருச்செந்தூர்லே சமயக்காரராக வேலை பார்த்த வெற்றிமாலையர் அவர் பாடிய திருச்செந்தூர் தலபுராணம், கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடிய கந்த புராணம், ஆயலூர் முருகனை பாடிய தொட்டிக்கலை சுப்பிரமணிய முனிவர், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் வைத்தீஸ்வரன் கோயிலில் அப்படி திருப்புகழ் பாடியிருக்கிறார். அப்பேற்பட்ட முருகனை அவர்கள் மட்டுமல்லாது நம்ம இந்த நூற்றாண்டில் இருந்த வள்ளல் பெருமான் கந்தகோட்ட முருகப்பெருமான் பாடிய அற்புத பாடல்கள், மகாகவி பாரதி பாடிய முருகன் பாடல்கள், பாபநாசம் சிவன், கவிஞர் கண்ணதாசன், சாதுராம் சுவாமிகள் இப்படி தமிழ் மொழியிலும் பாடினார். இவ்வளோ பேர் முருகனை. வடமொழியில் யார் யார் பாடிட்டாங்க? காந்தம், வியாசர், ஆதிசங்கருடைய சுப்பிரமணிய புஜங்கம், காளிதாசன் குமார சம்பவம்னே பாடியிருக்கிறான் முருகனு கதை. என்ன கேட்பாங்க நிறைய பேர், குமார சம்பவம் சொல்றீங்களா குமாரஸ்தவம் சொல்றீங்களான்னு சந்தேகம் வந்துடும். இல்லை இல்லை குமாரஸ்தவம் தான் சொல்கிற பாம்புன்னு சொன்னேன். ஏன்னா குமார சம்பவம் நெடியது, ரொம்ப பெருசு முருகப்பெருமான் அத்தனை வரலாற்றையும் காளிதாசன், அப்புறம் அப்பைய தீட்சிதர், திருவிசநல்லூர் ஸ்ரீதர் ஐயா அவர்கள், இவர்கள் வடமொழிகள் கவிதைகளாலும் சோகங்களாலும் முருகப்பெருமானை பாடியிருக்கிறார்கள். அதனால தான் தமிழ்நாட்டில் ஞான சம்பந்தரை முருகன் அவதாரம் என்று சொன்னார்கள். அவர் பாடிய அந்த திருக்கடை காப்பு ஒன்று ரெண்டு மூன்று திருமுறை. அதனால தான் மதுரையில் இப்போ அவர் ஜெயிச்சுட்டு வர்றார். அனல்வாதம் புனல்வாதம் ஆகியற்றை வென்றார். அதனால் அருணகிரிநாதர் சொல்றார், அவன் சாதாரண ஆள் இல்லை ஞானசம்பந்த பெருமான், முருகனுடைய கவி அவதாரமே அவர் அப்படின்னு சொல்றார். உபயகுல தீபதுங்க விருது கவிராஜ சிங்க உரை புகழூரிலன்று வருவோனே. உபயகுல தீபதுங்க விருது கவிராஜ சிங்க, முருகனே கவிராஜ சிங்கம். அப்போ ஏன் இந்த அடமொழி போட்டார்னா, அவரே அப்பர சுப்பிரமணியர் என்று சொல்லுவார் ஞானசம்பந்த பெருமான். அதனால்தான் அவ்வளோ கீர்த்தி அவருக்கு போன இடத்தெல்லாம் ஜெயம். முருகப்பெருமான் வழுகின்ற அடியார்களுக்கு கஷ்டம் வரா மாதிரி தெரியும், ஆனால் கஷ்டம் எல்லாம் சால்வ் ஆகிடும். எப்படி வந்தது எப்படி போச்சு, வந்த வேகம் தெரியும், ஆனால் போன வேகம் தெரியாது. அதனால் இங்கே சொல்றார், உபய குல தீபதுங்க விருது கவிராஜ சிங்க உரை புகழூரில். அந்த சீர்காழிக்கு பன்னெண்டு நாம புகழி வருவோனே. அது மாதிரி தான் பாம்பன் சுவாமிகளும் அந்த எண்ணத்தோடு தான் அவரும் நம்ம பாம்பன் சுவாமிகளும் பெரிய கவிராஜ். சாதாரண விஷயம் இல்லை. முருகப்பெருமானே அவருக்கு அடி எடுத்து கொடுத்தார். கங்கையை சடையை விரித்து, எப்படி சேக்கிழார் பெருமானுக்கு உலகலாம்னு அடி எடுத்து கொடுத்தாரோ, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பித்தா பெரைசூடி என்று அடி எடுத்து கொடுத்தாரோ, அது மாதிரி இங்கே முருகப்பெருமானே கங்கையை சடையின் விரித்து என்று அடியெடுத்து கொடுத்தார். ஆகவே வடமொழி கவிஞர்களுக்கும் தமிழ்மொழி கவிஞர்களுக்கும் முருகனே கவிராஜன் ஆகிறான் என்பது சுவாமிகளுக்கு கொஞ்சம் கூட ஐயமில்லை. அதாவது ஆத்தன்டிக்கா சொல்றார், முத்தமிழால் வைதாரையும் வாழ்வாங்கு வாழ வைப்பவன் கவிராஜபதன். தமிழில் திட்டினாலும் முருகன் அருள் சிவன். அதனால தான் கண்ணதாசன் எழுதின ஒரு பாட்டில், என்னடா தமிழ் குமரா என்னை நீ மறந்தாயோ, பாடா போடான்னு சொல்றல, அங்கே சொல்றார்ல, சொல்லடி அபிராமி வானில் சுடர் வருமோ எனக்கிடர் வருமோ என்னடா தமிழ் குமரா. இப்போ வாடா போடா பேசுறதுல நாம் பேசுகிற ஆணவத்தில் நம்ம பாடலை, இந்த முருகப்பெருமான் அன்பு வைத்த அந்த அன்புனால பாடுறோம். அதனால தான் முத்தமிழால் வைதாரியும் வாழ்வாங்கு வாழ வைப்பவன் கவிராஜபதியான முருகனே ஆவார். அதனால எல்லா வடமொழி கவிர்களுக்கும் தமிழ்மொழி கவிகளுக்கும் யார் தலைவன் என்று சொன்னால் கவிராஜனாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனே. அதனால ஓம் கவிராஜ பதையே நமோ நம. எல்லாம் இல்லை கந்தகோட்ட முருகப்பெருமான் திருவடியில் வணங்கி, பாம்பன் சுவாமியுடைய திருவடியில் வணங்கி இந்த அளவிலே இதை நிறைவு செய்கிறேன். வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசி செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஏறு மயிலேறி விளையாடு முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஸ்ரீமத் குமரகுருதாச குருப்யோ நமஹ. வள்ளி தேவசேனாபதே ஸ்ரீ புள்ளிருக்கு வேளூர் செல்வ முத்துக்குமார சுவாமி கரகரோகரா. ஜெய செந்தில்நாத சுவாமி கரகரோகரா. ஜெயந்திநாத சுவாமி கரகரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரகரோகரா. நன்றி, நமஸ்காரம்.